இஸ்ரேல் அப்படிங்கிறது ஒரு தனி நாடே முதல் கிடையாது. இவருடைய ஆதரவு இல்லை அப்படின்னா அந்த நாடு வந்து அங்கே வந்து இருக்காது. இது இந்தியாவினுடைய பாலிசி. இப்படி எல்லாவற்றையும் முடிவு செய்வது அமெரிக்கா தான். மத்திய கிழக்கை கட்டுப்படுத்துவது, யூதர்களை தாக்குறது யார் அப்படின்னா ஐரோப்பிய வெள்ளையர்கள்.
அந்த நாடுகளை கண்காணிக்கிறதுக்கான ஒரு ஸ்பையாக கூட இருக்கலாம்.
உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் இன்றைக்கும் அவங்க தான். பல லட்சம் மக்கள் உயிரிழப்பாங்க, பல கோடி மக்கள் உயிரிழப்பாங்க, புரியுதுங்களா? அதை யாருனாலும் தடுக்க முடியல. அப்போ துருக்கி அதிபர் சொல்கிறாரு, கடுமையான ஒடுக்குமுறை அவர்களுக்கு இருந்தாலும் கூட அந்த ஊர் பிஸ்னஸில் அவங்க தான் டாப்பு. சிரியா அங்கே ஆட்சிக்கு வந்துருச்சு, ரஷ்யா எதுவுமே செய்யலை.
போருக்கான மூல காரணமே இஸ்ரேல் தொடங்கி வச்சது தானே.
இவங்க எல்லாம் போய் ட்ரம்ப்போட காலை பிடிச்சி.
கண்டிப்பாக. மக்கள் த்ரீ சிக்ஸ்டி நைன் நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் விஜய் ரஃபிக். இன்றைக்கி இந்த நாடை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு போர் நிறுத்தம், மக்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த போர் நின்றுச்சு. இரு நாடுகளுக்குமே மிகுந்த ஒரு பாதிப்பு. ஸோ இதை பற்றி நீண்ட நெடிய விவாதம் பண்ணுறதுக்கு நம்மளோட சேனலில் இணைஞ்சிருக்காங்க பத்திரிகையாளர் இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் தொடர்ந்து பன்னெண்டு நாள் போர் போயிட்டுருக்கு. திடீர்னு போர் நிறுத்தத்துக்கான அறிவிப்பு செஞ்சுருக்காங்க. ஆனால் இரு நாட்டு பிரதிநிதித்துவம் இல்லாமல் அமெரிக்கா தலையிட்டு இந்த போர் நிறுத்தத்துக்கான அறிவிப்பு வெளியிடுறதுக்கு காரணம் என்ன? இதுக்கான நோக்கங்கள் என்ன சார்?
இல்லை, பலருக்கும் என்ன சந்தேகம்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை, இதில் எப்படி அமெரிக்கா உள்ளே வருது, ஏன் அமெரிக்கா உள்ளே வருது, எப்படி வந்து அமெரிக்கா வந்து போர் நிறுத்தத்தை அறிவிக்குது அறிவித்தது அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கேள்வி.
கண்டிப்பாக. ஆமாம்,
ஏன் அப்படின்னா ரெண்டு இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு தனி நாடாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் அமெரிக்கா வருதுங்கிறத சந்தேகம் வருது. ஆனால் உண்மை என்னென்னா, இஸ்ரேல் அப்படிங்கிறது ஒரு தனி நாடே முதல் கிடையாது. அது வந்து அமெரிக்காவினுடைய ஒரு பேஸ், அவ்வளோதான். நம்ம உலக மக்களை அப்படி நம்ப வச்சுருக்குறாங்க, இஸ்ரேல் அப்படிங்கிறது ஒரு தனி நாடு போலவும், அது ஏதோ ஒரு குட்டி நாடு மாதிரியும், அந்த நாட்டில் வந்து ஒரு கோடி மக்கள் தான் இருக்கிறாங்க.
அப்படி தான் எல்லாரோட பார்வையும் இருக்குது.
அது உண்மை இல்லை. ஆனால் உலக அதாவது பொது புத்தியும் போம்ல, பாம்பு வந்து பால் குடிக்கும் முட்டை சாப்பிடும் அப்படிங்கிறது பொது புத்தி, மக்களுடைய பொது புத்தி.
கண்டிப்பாக. ஆமாம்.
அது மாதிரி இது ஒரு பொது புத்தி தான். உண்மை என்ன அப்படின்னு நீங்கள் ஆய்வு செஞ்சீங்க அப்படின்னா, இஸ்ரேல் ஒரு தனி நாடே முதல்ல கிடையாது. அது வந்து ஒரு அமெரிக்கன், அதே போல் ஐரோப்பியன் பேஸ். அது இவங்களுடைய ஆதரவில் தான் அந்த நாடு வந்து உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்குது. இவருடைய ஆதரவு இல்லை அப்படின்னா அந்த நாடு வந்து அங்கே வந்து இருக்காது. ரெண்டாவது, இவர்களுக்கு தான் இஸ்ரேல் தேவை. அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அந்த இடத்துல இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்க வேண்டிய தேவை இவங்களுக்கு இருக்குது.
என்ன நோக்கம் சார்?
என்ன நோக்கம் அப்படின்னா, மத்திய கிழக்கை கட்டுப்படுத்துவது. அமெரிக்காவுக்கு வந்து எல்லா இடங்கள்லையும் பேஸ் இருக்குது, உலகம் ஃபுல்லாக பேஸ் இருக்குது.
ஆ கண்டிப்பாக.
இப்போ நம்முடைய இந்திய இராணுவம் வந்து நம்ம இந்திய எல்லையில் தான் நம்ம பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவோம். ஏதாவது ஐக்கிய நாடுகள் மன்றம் கேட்குறாங்க, எங்கள் ஒரு நூறு வீரர்கள் கொடுங்க, ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை, அமைதி பணிகளுக்காக எங்களுக்கு வேணும், ஐநா அமைதிப்படைன்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஐநா மன்றம் கேட்டாங்கன்னா நம்ம ஒரு நூறு வீரர்கள் இரநூறு வீரர்கள் அனுப்புவோம்.
சரிங்களா? இதை தவிர்த்துட்டு நாம் போய் எந்த நாட்டையும் ஆக்கிரமிக்கக்கூடிய நோக்கத்தில் இந்திய படைகள் போக மாட்டாங்க. ஒருவேளை அந்த நாடு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க, இப்போ இலங்கையில் வந்து கேட்குறாங்க, கொஞ்சம் உங்களோட படைகளை அனுப்பி உதவி செய்யுங்க. மாலத்தீவு ஒரு முறை கேட்டாங்க, கொஞ்சம் இந்திய இராணுவத்தை அனுப்புங்க, எங்கள் ஊரில் பிரச்சனை, இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நம்ம போவோம்.
கண்டிப்பாக
இல்லைன்னா நம்ம போக மாட்டோம். இது இந்தியாவினுடைய பாலிசி. ஆனால் அமெரிக்காவினுடைய பாலிசி என்ன அப்படின்னா, உலகத்தை உலகத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைக்க வேண்டும். அப்படி கட்டுப்பாட்டுக்குள் வைப்பதன் மூலமாக அந்த உலக நாடுகளில் உள்ள வளங்களை சுரண்ட வேண்டும்.
கண்டிப்பாக
அங்கே உள்ள மனித வளங்களை சுரண்டணும், மனித உழைப்பு உழைப்புகளை சுரண்டணும். அந்த மனிதர்களை தங்களுடைய சந்தை பொருளாக பயன்படுத்துவது. இந்த உலகம் முழுவதும் உள்ள மக்கள் என்ன பொருட்களை பயன்படுத்த வேண்டும், என்ன சிப்ஸ் அவன் சாப்பிடணும், எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணணும், என்ன ப்ரஷ் யூஸ் பண்ணணும், என்ன சோப் யூஸ் பண்ணணும், நைட் தூங்கும்போது என்ன லிக்யூடு, கொசுவை விரட்டுறதுக்கு என்ன லிக்யூட் யூஸ் பண்ணணும், இப்படி எல்லாவற்றையும் முடிவு செய்வது அமெரிக்கா தான். அப்படி அமெரிக்கா வந்து அந்த ஆர்டரை வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும். வேர்ல்டு அவங்க ஒரு வேர்ல்டு ஆர்டரை கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க, உலக ஒழுங்கு. அந்த உலக ஒழுங்கின் அடிப்படை தான் இந்த உலகம் இயங்கி கொண்டு இருக்கு.
கண்டிப்பாக
அந்த உலக ஒழுங்கை யாராவது மீறுறாங்க அப்படின்னா அவர்கள் மீது அவங்க தீவிரவாத முத்திரை குத்துவாங்க, தாக்குதல் நடத்துவாங்க. அந்த அடிப்படையில் மத்திய கிழக்கை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஒரு பொறுப்பு, ஒரு ஒரு தேவை வந்து அமெரிக்காவுக்கு இருக்குது. ஏன்னா மத்திய கிழக்கு அப்படிங்கிறது பல நாடுகள் இருக்காங்க, அங்கே பத்துக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்காங்க. எல்லாமே முஸ்லீம் நாடுகளாக இருக்கிறாங்க, அரேபிய நாடுகள் இருக்கிறாங்க, வேறு மொழி பேசக்கூடியவர்களும் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக
அப்போ இவங்களை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அங்கே அந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு பேஸ் வேணும். நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் வந்து வீரர்களை கூட்டி கொண்டு போய் விமானத்தில் போய் அங்கே போய் இறங்க முடியாது, போர்க்கப்பல்கள் மூலமாக போய் சண்டை போட முடியாது. அப்போ அந்த இடத்துல ஒரு பேஸ் வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான்.
பேஸை தாண்டி இந்த நாட்களை இந்த பேஸை தாண்டி இந்த நாடுகளை கண்காணிக்கிறதுக்கான ஒரு ஸ்பையாக கூட இருக்கலாம்.
ஆமாம், அந்த நாடுகளை முழு கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்கன்னா அவங்க யோசிக்கிறாங்க என்ன செய்யறதுன்னு.
கண்ட்ரோலில் வச்சுக்கணும்.
இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச டைம், அந்த நேரங்களில் வந்து இந்த ரெண்டாம் உலகப் போரில் யூதர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை.
கண்டிப்பாக.
யூதர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, உலகம் முழுக்க யூதர்களை வந்து ஐரோப்பிய வெள்ளையர்கள் தாக்குறாங்க. வேறு மக்கள் யாருமே தாக்கலை. நம்ம இந்தியர்களோ அல்லது நம்ம ஆசிய கண்டத்தை சேர்ந்தவர்களோ அல்லது அரேபியர்களோ கூட யூதர்களை தாக்கலை. யூதர்களை தாக்குறது யார் அப்படின்னா ஐரோப்பிய வெள்ளையர்கள். இவங்க தான் யூதர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தி இவர்கள் வந்து இயேசுநாதரை வந்து சிலுவையில் அறைஞ்சவர்கள், இவங்க வந்து இவங்க யோசிக்கிறது எல்லாமே தீங்காக தான் இருக்கும், உலகத்துக்கு கெடுதலாக தான் இருக்கும், இவங்க வந்து நல்லவங்களே கிடையாது, இவர்கள் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர்கள் மீது கடுமையான ஒடுக்குமுறை. ஒரு பக்கம் ரஷ்யாவில், ஆமாம் ஆமாம் உங்களுக்கு உங்களுக்கு பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்ல.
ஹிட்ல ஹிட்லரோட ஹிட்லரோட ஸ்டேட்மெண்ட்டு அதானே, நான் ஒரு பத்து சதவீதம் யூதர்களை மிச்சம் வச்சுருக்கேன், நான் ஏன் மிச்சம் வச்சேங்கிறது உன் காலம் பதில் சொல்லும்.
இதே போல் உலகம் முழுக்க ரஷ்யாவிலலாம் எந்த மாதிரி கட்டுப்பாடு யூதர்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க சொந்த ஊரை விட்டு வெளியில் போகணுன்னா கூட கவர்மெண்ட்டை பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். ஏன்னா அவ்வளோ தூரம் கண்காணிக்கப்பட்டாங்க யூதர்கள். அப்போ இந்த மாதிரி அடி வாங்கி மிதி வாங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நாடு தேவைப்பட்டது. யூதர்களுக்கு ஒரு தனி நாடு வேணும் அப்படின்னு அவங்க யோசிக்கும்போது பல ப முதல் யூத காங்கிரஸ்னு ஒரு அமைப்பை யூத காங்கிரஸ்னு ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. தியோடர் ஹெர்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹங்கேரி யூத பத்திரிகையாளர் அந்த ஊரில் இருக்கிறார். யூதர் ஹங்கேரிக்கு மைக்ரேட் ஆனவங்க, அவங்க இங்கேருந்து வேறு இப்போ மைக்ரேட் ஆகி அங்கே இருக்கிறவங்க.
ஓகே ஓகே
அவர் யோசிக்கிறார், எல்லா இடங்களையும் யூதர்களை அடித்து ஒழிக்கிறாங்களே, இதுக்கு என்ன தீர்வுன்னா நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். ஆனால் எல்லா ஊ எல்லா நாடுகளிலும் யூதர்கள் பெரிய பணக்காரர்களாக இருக்கிறாங்க. கடுமையான ஒடுக்குமுறை அவர்களுக்கு இருந்தாலும் கூட அந்த ஊர் பிஸ்னஸில் அவங்க தான் டாப்பு. பணத்துக்கு அவர்களுக்கு பஞ்சமே இல்லை. பெரிய அறிவாளிகளாக இருக்கிறாங்க, பெரிய கல்விமான்களாக இருக்கிறாங்க, எல்லாமே இருக்குது அவங்கள்ட்ட. ஆனாலும் செக்யூரிட்டி இல்லை, பாதுகாப்பு இல்லை. அப்போ தொடர்ந்து அவங்க அடி வாங்கும்போது அந்த அவர் தான் வந்து ஒரு புத்தகம் எழுதுறாரு, யூத நாடு சியோனிஸ்ட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை எழுதுறார். அதில் வந்து அவர் இந்த யூத நாடு அமையணும், நமக்கு ஒரு நாடு வேணும், நாடு இல்லாதனால தான் நம்ம எல்லாரும் அடிக்கிறோம், நமக்குன்னு ஒரு நாடு நம்ம உருவாக்கிட்டோம்னா நமக்கு வந்து சேஃப் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை எழுதி ஒரு யூத காங்கிரஸ்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் தலைவராக மாறி உலகம் முழுக்க உள்ள யூதர்கள் எல்லாம் கூப்பிட்டு அவர் முதல் மாநாடு நடத்துறார். அவர் வந்து அந்த கட்சியை ஆரம்பித்து வெறும் குறுகிய காலத்தில் இறந்துடுறார். ஒம்பது வருஷம் பத்து வருஷமாவது உயிரோடு இருக்கிறார். அந்த காலத்திற்குள்ளேயே அவர் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணிடுறார். அப்போ இவங்களுக்குள்ள டிஸ்கஷன் ஓடுது, எங்கே வந்து அந்த நாட்டை அமைப்பது, யூத நாட்டை உருவாக்குறது ஓகே, எங்கே நமக்கு இடம் வேணும், நிலம் வேணும்ல, அப்போ எங்கே அமைப்பதுன்னு சொல்லும்போது பல சஜஷன் சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அர்ஜென்டினா இருக்குல்ல, அங்கே வந்து அமைப்போம், அங்கே இப்பவும் யூதர்கள் பெரிய மெஜாரிட்டியாக இருக்காங்க இப்பவும் கூட சவுத் அமெரிக்கா அர்ஜென்டினாவில், அப்போ அங்கே அமைக்கலாம்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார்.
சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஆப்பிரிக்கா உகாண்டா இருக்குல்ல, அங்கே அமைச்சிருவோம், அங்கே லேண்ட் ரொம்ப சீப்பாக கிடைக்குது, அங்கே போய் அமைச்சிருவோம்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு சில பேர் சொல்கிறாங்க, நம்ம வந்து பாலஸ்தீனத்தில் அமைப்போம், அது வந்து நம்ம ஏற்கனவே வாழ்ந்த பகுதி அப்படின்னு சொல்லி வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு, நம்ம அங்கேருந்து வந்துட்டோம், அதனால் அங்கே போய் அமைச்சிருவோம்னு சொல்லும்போது அதை வந்து ஓரளவுக்கு எல்லோரும் கேட்குறாங்க. அப்புறம் இவங்க போய் என்ன செய்கிறாங்கன்னா, பிரிட்டிஷ் அந்த நேரத்தில் வந்து பிரிட்டிஷினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், கிரேட் பிரிட்டனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பால்ஃபோர் அப்படிங்கிறவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு தனி நாடு வேணும், நாங்கள் வந்து பாலஸ்தீனத்தில் அமைக்கலான் இருக்கோம்னு சொல்லும்போது அவர் உடனே அதை ஓகே பண்ணிடுறார்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு அங்கே ஒரு பேஸ் தேவை. அந்த அந்த காலகட்டத்தில் வந்து உலக வல்லரசாக இருப்பது வந்து பிரிட்டன் தான். அமெரிக்கா அவர்களுடைய ஆதரவு நாடாக இருக்காங்க, அவங்க அப்போ தான் எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு இருக்காங்க அமெரிக்கா. பிரிட்டன் தான் ஒரு பெரிய வல்லரசு. இப்போ பிரிட்டனுக்கு அங்கே தேவை இருக்குது.
கண்டிப்பாக
இவர்கள் இந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லோருக்குமே அங்கே மத்திய கிழக்கில் தேவை இருக்குது. இந்த சூயஸ் கால்வாய் நம்ம சொல்கிறோம்ல, இந்த சூயஸ் கால்வாய் வந்து ஐரோப்பாவிலிருந்து நம்ம ஆசிய கண்டத்துக்கு வரணும்னா அந்த சூயஸ் கால்வாய் வழியாக தான் வரணும், செங்கடல் வழியாக வரணும்.
கண்டிப்பாக.
அந்த சூயஸ் கால்வாய் தோண்டியது யாருன்னா ஒரு இது பிரான்ஸ் நிறுவனம் தான். அப்போ இவங்களுடைய கண் வந்து ஆரம்பத்துலேருந்து அந்த மத்திய கிழக்கின் மீது இருக்குது. அப்போ பிரிட்டன் என்ன சொன்னால் உடனே ஓகே பண்ணிடுறாங்க, பாலஸ்தீனத்தில் நீங்கள் அமைச்சுக்குங்கன்னு சொல்லி.
இதுக்கு பாலஸ்தீன மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
அப்போ பாலஸ்தீனம் அப்படிங்கிறது வந்து ஒட்டமான் இப்போ துருக்கியினுடைய கண்ட்ரோலில் இருக்குது எப்போ முதல் உலகப் போர் வரைக்கும்.
கண்டிப்பாக
அதற்கு பிறகு முதல் உலகப் போர்லையும் அதே போல் இரண்டாம் உலகப் போர்லையும் துருக்கி வந்து அந்த பகுதியில் தோல்வி அடைஞ்சிடுறாங்க. அதை வந்து பிரிட்டன் வந்து கைப்பற்றுறாங்க அந்த பாலஸ்தீன பகுதியை. அப்படி பிரிட்டன் கைப்பற்றி வச்சு அதுக்கு பேர் வந்து மேண்டேட் பாலஸ்தீன் அந்த பகுதிக்கு பேர். அப்போ யூதர்களை வந்து யூதர்கள் வந்து எப்படி வர்றாங்கன்னா அந்த புகைப்படம்லாம் நம்ம பார்த்துருப்போம்.
கண்டிப்பாக
அகதிகள் மாதிரி அடி வாங்கி மிதி வாங்கி வர்றாங்க. கப்பலில் வரும்போது அங்கே உள்ள அரேபியர்கள் முஸ்லீம்கள் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க வந்து பாவம் அடி வாங்கி மிதி வாங்கி வராங்க, இவங்களை ஏற்றுக்குவோம் நம்ம அப்படின்னு சொல்லி அவர்கள் அடைக்கலம் கொடுக்குறாங்க. இந்த பாலஸ்தீனியர்கள் இவங்களை அடைக்கலம் கொடுத்து ஏற்றுக்கிறாங்க. அவர்கள் நினச்சிருந்தாங்கன்னா அப்போவே விரட்டி அடிச்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே இன்றைக்கி அவங்களுக்கு இருந்திருக்காது.
விரட்டி அடிச்சிருக்கலாம்.
அப்போ ஏற்றுக்கொண்டாங்க. இப்போ அதாவது ஏரியல் ஷரோன் நான் நினைக்கிறேன், ஏரியல் ஷரோனில் சைமன் ஃபெரோசன் தெரில, ஒரு இஸ்ரேலுடைய அதிபர் பிரதமராக இருந்தவர். அவரே வந்து அந்த மேண்டேட் பாலஸ்தீனத்துக்குள்ள வரும்போது விசா வாங்கிட்டு தான் வராரு. பிரிட்டன் பிரிட்டன் நாட்டிட்ட வந்து விசா வாங்கி கொண்டு தான் உள்ளேயே வராரு. ஆனால் அவரே பிற்காலத்தில் தனி நாட்டை உருவாக்கி அவர் அந்த நாட்டுக்கு அது பிரதமராகவே ஆகிறார்.
கண்டிப்பாக
அப்போ இந்த மாதிரி தான் அவர்கள் உள்ளே வந்து வராங்க. அப்போ பிரிட்டனுக்கும் அமெரிக்காவுக்கும் என்னென்னா அந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு பேஸ், மிலிட்ரி பேஸ் தேவை. அது இருந்தால் தான் இவங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே போல் நம்ம எல்லோரும் நினச்சி கொண்டிருக்கிற மாதிரி ஏதோ யூதர்களுக்கு வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுறாங்க, யூதர்களுக்காக பிரிட்டன் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஐரோப்பிய நாடுகள் சப்போர்ட் பண்ணுறாங்க, யூதர்களுக்கு ஒன்றா அவங்க கொதிச்சு போயிடுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம்னா அதுவே முதல் தவறு. அவர்கள் யூதர்களை பகடைக்காயாக யூஸ் பண்ணுறாங்க. இவனை நம்ம அடி அடின்னு அடித்து துவைச்சிட்டோம், இதுக்கு பிறகு நம்ம இவனை அடியாள் மாதிரி யூஸ் பண்ணிக்குவோம், இவன் நல்லா பிரில்லியண்ட்டாக இருக்கிறான், நல்லா பணம் வச்சுருக்கான்.
கண்டிப்பாக
அதாவது அந்த பால்ஃபோர் வந்து இவங்களுக்கு தனி நாடு கொடுத்ததுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டனுக்கு பணம் தேவை. அப்போ அந்த பணத்தை யூதர் பணக்காரர்கள் ரோத் சைல்டு அப்படிங்கிறவர், இப்போ நீங்கள் அடித்து நெட்டில் அடிச்சுன்னா கூட ஒரு மிகப்பெரிய உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர் ரோத் சைல்டு அப்படிங்கிற அவங்க ஃபேமிலி இன்று,
ரோட் சைடு கண்டிப்பாக அவங்க தானே ப மொத மொதல் அந்த பணங்கிற கான்செப்டை உருவாக்குனது.
ஆமாம், அவங்க தான் பணம்ங்கிற கான்செப்ட் உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் இன்றைக்கும் அவங்க தான். அப்போ அந்த ரோத் சைல்டுங்கிறவர் தான் என்ன செய்கிறாரு, இந்த லாபியெல்லாம் பண்ணுறாரு. அப்போ உங்களுக்கு இரண்டாம் உலகப் போருக்கு பிரிட்டனுக்கு தேவையான பணம்லாம் நாங்கள் கொடுக்குறோம், எங்களுக்கு தனி நாடு ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லும்போது தான் இந்த இதெல்லாம் நடக்குது. அப்போ என்னென்னா, ஒரு பக்கம் ஐரோப்பியர்கள் வந்து நினச்சாங்க, யூதர்கள் நம்ம அடியன்னு அடித்து துவைச்சி எல்லாம் பண்ணிட்டோம், இப்போ அவங்களுக்கு இனிமேல் நம்ம அவங்களை அடிக்க வேணாம், அடியாள் மாதிரி யூஸ் பண்ணிக்குவோம், இவங்களை கொண்டு போய் அந்த இடத்துல போட்டுட்டு இவங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் செஞ்சுட்டு இந்த அரபிய நாடுகளோடு சண்டை போட விடுவோம், ஏன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு இங்கே ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் கொடுக்கக்கூடிய அந்த பலம், அந்த பணம், அந்த ஆயுதங்கள், தொழில்நுட்பம் இதையெல்லாம் வச்சுட்டு தான் அவங்க வந்து இஸ்ரேல் சண்டை போடுறாங்களே தவிர, நம்ம நினச்சிட்டு இருக்க மாதிரி ஒரே ஒரு இஸ்ரேல் ஏழு அரபு நாடுகளோடு சண்டை போடுறாங்க, எட்டு அரபு நாடு சண்டை போடுறாங்க, அந்த கான்செப்டே தப்பு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போதும் கூட துருக்கியோ அல்லது ஈரானோ இஸ்ரேலை அவர்கள் அழிப்பதற்கு அவர்களுக்கு ஒரு வாரம் அதிகபட்சம், அவ்வளோதான், ஒரு சின்ன பகுதி தான் அது.
கண்டிப்பாக அவங்க ஒரு சிறிய பகுதி தானே.
இப்போ துருக்கியோட அதிபர் எர்டோகானோட சொல்கிறாரு, நம்ம வந்து பல நாடுகள் மீது துருக்கியும் படையெடுத்துருக்குறாங்க, அதாவது அவங்க பாரம்பரிய பகுதி இது எங்கள் பகுதின்னு சொல்லி திடீர்னு படையெடுத்து சிப்ரஸில் ஒரு பகுதியை கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க துருக்கி. இன்று வரைக்கும் உலகத்தில் எந்த நாடும் போய் அதை கைப்பற்ற முடியல, அந்த அளவுக்கு துருக்கி இராணுவம் வந்து வலிமையான ஒரு இராணுவமாக இருக்குது, கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க.
ம்
இந்த பக்கம் ஆர்மேனியாவில் ஒரு பகுதியை போய் கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க, யார்? துருக்கி. அதை யாருனாலும் தடுக்க முடியல. அப்போ துருக்கி அதிபர் சொல்கிறாரு, நமக்கு வந்து இஸ்ரேலில் நுழையக்கூடிய பலம் இன்னும் வரலை அப்படிங்கிறார். அப்போ என்ன அர்த்தம்னா, இவங்க நினச்சாங்கன்னா அதை கைப்பற்றுவதோ அங்கே அடிக்கிறதோ ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை. ஆனால் உடனே வந்து அமெரிக்காவும் அந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து வருவாங்க.
கண்டிப்பாக
இந்த போர் வந்து பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் நடக்கும், பல லட்சம் மக்கள் உயிரிழப்பாங்க, பல கோடி மக்கள் உயிரிழப்பாங்க, புரியுதுங்களா?
கண்டிப்பாக
அதனால தான் இந்த நாடுகள் மற்ற நாடுகள்லாம் பயந்து பின்வாங்குறாங்க. எனவே வந்து அது என்ன ஒரு அமெரிக்காவினுடைய பேஸ், அந்த அடிப்படையில் தான் இந்த போரை நம்ம பார்க்கணும். இப்போ இந்த போர் ஏன் நின்றுச்சு அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஈரான் வந்து தொடர்ந்து இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அங்கே நிறைய பேர் இறந்தாங்க, பெரிய டேமேஜஸ் ஆச்சு, ரெண்டு பக்கம் பாதிப்பாச்சு, கடுமை ஈரான்லேயும் கடுமையான பாதிப்பு.
கண்டிப்பாக ரெண்டு பக்கமும் பாதிப்பு இருந்தது.
அப்போ என்னென்னா, அமெரிக்கா வந்து அதை பெருசாக கண்டுக்கலை. கடைசியாக வந்து இவங்க கத்தார் அடித்தாங்க பார்த்தீங்களா? கத்தார் அடித்ததுக்கு பிறகு அரேபிய ராஜாக்கள் எல்லாம் போய், அமெரிக்கா ஆதரவு அரேபிய ராஜாக்கள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் போய் ட்ரம்ப்போட காலை பிடிச்சி தயவு செஞ்சு எங்களை காப்பாற்றுங்க, ஏன்னா அடுத்து ஈரான் அடிக்க போகிறது வந்து இந்த சவுதி அரேபியாவில் உள்ள பேஸு, ஓமன், குவைத், இந்த மாதிரி உள்ள பேஸை தான் அவங்க அடுத்து அடிக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதற்கிடையில் இவங்க வந்து பாருங்கள், அந்த தாக்குதல் நடந்து ரெண்டு மணி நேரத்தில் போர் நிறுத்தம்.
கண்டிப்பாக
அப்போ இவ்வளோ நாளாக காசாவில் வந்து இவ்வளோ பெரிய இனப்படுகொலை நடக்குது, இதற்கெல்லாம் இந்த அரேபிய மன்னர்கள் வந்து இவங்க செல்வாக்கை பயன்படுத்தினாங்களா?
வாயை திறக்கவே இல்லை.
ப பயன்படுத்தவே இல்லை. அப்போ என்னென்னா ஈரான் அடுத்தடுத்து வந்து அரேபிய நிலைகளை தாக்கிடுவாங்க அப்படிங்கிற பயத்தில் தான் இந்த போர் வந்து உடனடியாக நிறுத்தப்பட்டிருக்கு.
இப்போ மற்ற நாடுகளுக்கு இல்லாத ஒரு தைரியம் ஈரானுக்கு எப்படி வந்துச்சு? அப்போ ஈரானுக்கு முன்னாடி மிகப்பெரிய வல்லரசு நாடு சப்போர்ட்டாக இருக்கா?
ஈரானுக்கு வந்து நேரடியாக எந்த நாடுமே சப்போர்ட் இல்லை. ரஷ்யாவும் சரி சீனாவும் சரி லிப் சர்வீஸ் தான், ஆயுதங்களை கொடுப்பாங்க. சண்டை போடுறது இவங்க தான் சண்டை போட்டாகணும், இவங்க தான் சண்டை போட்டாகணும்.
இவங்க தான் இவங்கள்ட்ட உள்ள மேன் பவர் தான்.
கடைசி கட்டத்துக்கு வேணால் மேபி அவர்கள் வர வாய்ப்பு இருக்குது. யார்? ரஷ்யாவும் சீனாவும் களத்தில் இறங்குவதற்கு கடைசி கட்டம் தான் வாய்ப்பு இருக்குது. உடனே அவங்க வரமாட்டாங்க. இன்றைக்கி வந்து உக்ரைன் ரஷ்யா போர் எவ்வளோ நாளாக நடந்துட்டுருக்கு.
கண்டிப்பாக
ரஷ்யா மட்டும்தான் சண்டை போட முடியும். மீறினா வடகொரியாவிலேருந்து ஒரு நூறு பேர் இரநூறு பேர் போவாங்களே தவிர வேறு எந்த நாடு சைனா சப்போர்ட் பண்ணாங்களா? பண்ணலை, யாரும் பண்ண மாட்டாங்க. எல்லா போர்களுமே அப்படி தான். இப்போ சிரியா வந்து ஒரு ரஷ்யா ஆதரவு நாடு, சிரியா அங்கே ஆட்சி கவுந்துருச்சு, ரஷ்யா எதுவுமே செய்யலை. அப்போ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து இப்போ ரஷ்யாவும் சரி அமெரிக்காவும் சரி, இன்றைக்கு வந்து உலகம் வந்து புதிய போரை தொடங்குவதற்கான பொருளாதாரம் யார்கிட்டையுமே இல்லை. அமெரிக்காவே ஏன் பின்வாங்குறாங்க? ஏன் இப்போ ஏமனில் போய் நாங்கள் அட்டாக் பண்ண போகிறோம், அந்த ஹவுதிகளை ஒடுக்க போகிறோம்னு சொல்லி அமெரிக்கா போனாங்க. போயிட்டு பாதியிலே திரும்பி ஒரே மாதத்தில் திரும்பி ஓடி வந்துட்டாங்க, சமாதானம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்போ என்னென்னா அமெரிக்காவிற்கே ஒரு புதிய போரை, ஈராக் போர் மாதிரி ஆப்கானிஸ்தான் போர் மாதிரி ஒரு புதிய போரை தொடங்குவதற்கான வலிமையோ பொருளாதாரமோ இல்லை. இதுதான் வந்து உண்மை. எனவே வந்து ஈரான் வந்து தனியாக தான் சண்டை போட்டாங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுலேருந்து தான் நம்ம ஈரானுடைய ஹிஸ்ட்ரியை பார்க்கணும். அதற்கு முன்பு நடந்ததெல்லாம் மன்னர் ஆட்சி. ஷா மன்னர் மன்னர் ஷா பெஹலவி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஆட்சி பண்ணார்.
கண்டிப்பாக
அவர் வந்து அமெரிக்காவினுடைய ஆதரவாளர். அதனால் அப்போ அதுக்கு முன்பு நடந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா அமெரிக்கா ஆதரவு அரசாங்கம் தான். அந்த காலகட்டத்தில் ஈரானும் இஸ்ரேலுமே உறவுல தான் இருந்தாங்க. அமெரிக்கா ஷா மன்னர் ஆட்சி காலத்தில் இஸ்ரேலோட உறவுல தான் ஈரான் இருந்துச்சு.
கண்டிப்பாக
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதில் தான் சுப்ரீம் தலைவர் அந்த கொமேனி நம்ம சொல்கிறோம்ல, அப்போ முதல்ல இருந்த ஒரு பேர் கும கொமேனி, இப்போ இப்போ இருக்கிற ஒரு பேர் கமேனி, சரிங்களா? அவருடைய சீடர் தான் இவர். இவங்களுடைய அந்த இஸ்லாமிய புரட்சின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் மன்னர் ஆட்சியை அகற்றி விட்டு இவர்கள் ஒரு ஆட்சியை ஏற்படுத்துகிறாங்க. அதுதான் இஸ்லாமிய புரட்சி. அது அந்த புரட்சியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க அந்த ஐஆர்ஜிசி, இஸ்லாமிய புரட்சி பாதுகாவல் படை, அந்த புரட்சியினுடைய நோக்கங்கள் வெற்றி பெறணும், அதற்காக வேண்டி ஒரு இராணுவம், அந்த இராணுவம் தான் ஐஆர்ஜிசி. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் எப்படி ஐந்தாண்டு திட்டங்கள் நம்ம போட்டு அதை வளர்த்தோமோ அதே போல் இந்த க கொமேனியோட ஆட்சிக்கு பிறகு ஈரானை வந்து ஸ்டெப், ஈரான் வந்து பல வளங்கள் அங்கே இருந்தாலும் கூட அந்த காலகட்டத்தில் அது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஏழை நாடு தான்.
கண்டிப்பாக
சவுதி அரேபியா ஒரு ஏழை நாடு தான். அப்போது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சவுதி அரேபியா, அரேபிய தீபகற்பம் ஏழை நாடுகள் தான்.
கண்டிப்பாக
இப்போ தான் பெட்ரோல் எல்லாமே வளங்கள் இப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க, அறுபது வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிக்கிறாங்க.
அதே போல் ஈரான்லேயும் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த அமெரிக்க நிறுவனங்கள் போய் அதை எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த இஸ்லாமிய புரட்சி வந்து அவங்களை விரட்டிட்டாங்க. அதற்கு பிறகு அந்த நாடு வந்து உலகத்து எந்த நாடுடைய சப்போர்ட்டுமே இல்லாமல் தனியாக தான் அவர்கள் அந்த எண்ணெய் எடுப்பதாக இருக்கட்டும், இந்த மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து அவர்களுக்கு டெக்னிக்கலாக பெரிய பிரச்சனை.
இப்போ வரைக்கும் உலக இப்பயும் உலக நாடு தடைகள் இருக்க தான் செய்யுது அந்த நாட்டுக்கு.
ஆமாம், இப்போது அமெரிக்கா கடுமையான தடை விதிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ரஷ்யாவோ சீனாவோ சின்ன சின்ன தொழில்நுட்ப உதவிகளை கொடுக்குறாங்க. அதை வைத்து கொண்டு இன்றைக்கு ஈரான் வந்து இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு என்னென்னா, ஈரான் நம்ம வந்து இந்த வான், குறிப்பாக போர் விமானங்கள், போர் விமான தொழில்நுட்பம் அப்படிங்கிறது ஈரானுக்கு போய் சேர விடாமே அமெரிக்கா தடுத்து வச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்குனா சைனாவோ ரஷ்யாவோ கூட கொடுக்க முடியாது. ரஷ்யா மீதும் சைனா மீது கூட தடை விதிச்சு வச்சிருக்கிறாங்க. பொருளாதார தடைகள் கடுமையாக விதிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ ஈரானுக்கு யாருமே வந்து ஆயுதங்களை விற்பனை செய்யக்கூடாது, ஆயுத தொழில்நுட்பங்களை விற்பனை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இந்த போர் விமான தொழில்நுட்பத்தில் ஈரானை வந்து பின்னுக்கு தள்ளிட்டாங்க. பட் அதே நேரம் ஈரானுடைய மிசைல் டெக்னாலஜி இருக்குல்ல, அதில் வந்து அவங்க உலகத்திலே டாப்பாக நம்பர் ஒன்னாக வந்துட்டாங்க.
கண்டிப்பாக
ஏன்னா அது வந்து அவங்க நாற்பது ஆண்டுகளை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி இன்றைக்கு அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஏவுகணை மாதிரியான ஏவுகணைகள் உலகத்தில் யார்கிட்டையுமே இல்லை. ரஷ்யாவுக்கு அவங்க தான் சப்ளை பண்ணுறாங்க. ஈரான், அதாவது அமெரிக்கா வந்து என்ன சொல்லி வச்சுருக்கிறான், நாங்கள் வந்து ஏர் டிஃபென்ஸு வச்சுருக்கிறோம், அதாவது வந்து அயன் டோமு, அதே போல் டேவிட்டு, ஆமாம் டேவிட் ஸ்லிங் சிஸ்டம், அதே போல் Arrow system, Arrow two, Arrow three அப்படின்னு சொல்லி, அதாவது சின்ன ரக ஏவுகணைகளை வந்து அதை தடுப்பதற்கு ஒரு பாதுகாப்பு அமைப்பு, மிடி மிட் ரேஞ்சு மிசில்ஸ் வந்து அதை தடுப்பதற்கு ஒரு பாதுகாப்பு அமைப்பு, லாங் ரேஞ்சு மிசில்ஸ் வந்து அதை தடுப்பதற்கு ஒரு பாதுகாப்பு அமைப்பு, இப்படி மூன்று அடுக்கு பாதுகாப்பு வச்சுருக்கிறோம்.
கண்டிப்பாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் எங்கள்கிட்ட இருக்குது.
உலகத்தை யார்கிட்டையுமே இல்லை, எந்த ஆயுதம் வந்தாலும் உடனே சுட்டு வீழ்த்திடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஏர் டிஃபென்ஸை அமெரிக்கா வந்து விற்பனை செஞ்சுட்டு வராங்க. அதை ரஃபேல் நிறுவனங்கள் வந்து அந்த ஏர் டிஃபென்ஸை வந்து விற்பனை செஞ்சுட்டு வராங்க. அதைத்தான் இஸ்ரேல் வாங்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஈரான் வீசின அந்த மிசைல்ஸ் வந்து சரியாக இலக்கை தாக்குது.
கண்டிப்பாக
அந்த ஒரு இஸ்ரேலினுடைய ஒரு அதிகாரி பேட்டி கொடுக்குறாரு, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஈரானினுடைய அந்த மிசைல்ஸை வந்து நம்ம தாக்குவது என்பது வேகமாக வரக்கூடிய சரக்கு ரயிலை வந்து ஒரு கைத்துப்பாக்கி மூலமாக சுடுவது போன்றது, எந்த எஃபெக்ட்டுமே ஏற்படாது, அது கரெக்டாக அடிச்சிடும் அப்படிங்கிறார்.
கண்டிப்பாக
அப்போ அந்த அளவிற்கு ஒரு வலிமையான தொழில்நுட்ப மிசைல் டெக்னாலஜியில் ஈரான் முன்னணியில் இருக்கிறாங்க. இந்த அமெரிக்காவுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்களுடைய அணு ஆயுதம்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, இந்த மிசைல் டெக்னாலஜி தான் பெரிய பிரச்சனை.
கண்டிப்பாக
ரெண்டாவது அங்கே அங்கே ஈரானில் இருக்கக்கூடிய நிர்வாகம், இதுதான் ஒரு அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய தலைவலி. எனவே வந்து என்னென்னா, ஈரான் வந்து இப்போ எந்த உலக நாடுகளின் ஆதரவே இல்லாமல் தான் இந்த போரை எதிர்கொண்டு அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து வரலாற்றிலே வந்து மிக மோசமான தோல்வி தழுவிருக்கிறாங்க. அணு ஆயுதத்தின் மீது தாக்குதல் நடத்தணும்னு சொல்கிறாங்க, ஆனால் அணு யுரேனியத்தை எல்லாத்தையுமே ஈரான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
கண்டிப்பாக
இப்போ அவங்க மூணு போர் இலக்குகளை சொன்னாங்க இஸ்ரேல். ஒன்று வந்து அணு ஆயுத கிடங்களை முழுமையாக தகர்ப்பது, அது நடக்கலை, அவங்க யுரேனியத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பரிசோ திரும்பியும் ஆராய்ச்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க அணு ஆயுதமே தயாரிக்க போகிறதாக தகவல்கள் வந்திருக்கு.
அறிவிப்பு செஞ்சிட்டாங்க.
இதற்கு பிறகு அவங்க யாருடைய கண்ட்ரோலுக்கும் ஈரான் வரப்போகிறது கிடையாது. அப்போ அணு ஆயுதம் இவ்வளோ நாளாக பயந்து பயந்து செஞ்சுட்டு இருந்தாங்க ஈரான்.
இதுக்கப்புறம் ஓப்பன் டிக்ளேர் தான்.
இப்போ வந்து ஓப்பன் டிக்ளேர் ஆகிடுச்சு. இப்போ அதில் ஒரு தோல்வி. ரெண்டாவது மிசைல் டெக்னாலஜியை வந்து ஒழிக்கணும்னு நினச்சாங்க, அது நடக்கலை. மூன்றாவது அங்கே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினச்சாங்க, நடக்கலை. டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்? ஈரான் சரண்டர் ஆகணும்னாரு. இப்போ கடைசியில் வந்து அவர் சரண்டர் ஆகிட்டார். ஆட்சி மாற்றம்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
யார் சொன்னாங்களோ அவங்க தான் சரண்டர் ஆனாங்க.
அப்போ என்னென்னா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் கிடைச்ச மிகப்பெரிய தோல்வி. பெரிய ராட்சச விமானம் பி டூ ஸ்டெல்த் அப்படிங்கிற ஒரு விமானம் கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பதாயிரம் கிலோ வெடி மருந்தெல்லாம் கொண்டு போய் எல்லாம் பண்ணி இவங்க ஏன் பண்ணாங்கன்னா அந்த ஈரானோட மெசல் டெக்னாலஜி தான். அவங்க குறிப்பாக வைஸ்மான் ப யூனிவர்சிட்டி, சயின்ஸ் யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. அதுதான் இஸ்ரேலுடைய மூளையை போன்றது. இஸ்ரேல் விஞ்ஞானிகளே சொல்கிறாங்க, எங்கள் மூளையை சதைச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அந்த வைஸ்மான் யூனிவர்சிட்டிங்கிறது இஸ்ரேல் உருவாகுவதற்கு முன்பே உருவாக்கப்பட்டது. பிரிட்டிஷ் பாலஸ்தீன் மேண்டேட் பாலஸ்தீன் இருக்கும்போதே அந்த யூத பணக்காரர்கள் அங்கே ஒரு இன்ஸ்டியூட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுதான் வைஸ்மான் யூனிவர்சிட்டி. அந்த பல்கலைக்கழகம் தான் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மூளை. இஸ்ரேல் இராணுவத்துக்கு என்னெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு தரதான் அவங்க வேலை. அந்த வைஸ்மான் பல்கலைக்கழகம் மிகப்பெரிய பல்கலைக்கழகம். அது வந்து பல ஏக்கரில் செயல்படக்கூடிய ஒரு இடம். பல பில்டிங்ஸ் இருக்குது அங்கே. அங்கே ஹாஸ்டல் இருக்குது, சாப்பிட்றதுக்கான டைனிங் ஹால் இருக்குது, பல பில்டிங் இருக்குது. ஆனால் ஈரான் வீசின அந்த மிசல் வந்து அடித்த இடம் எது அப்படின்னு சொன்னால் முக்கியமான ஆராய்ச்சி கூடம். அந்த ஆராய்ச்சி கூடத்தில் தான் அவங்க வந்து பல ஆண்டுகளான தயாரிப்புகள்லாம் வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரிகள் கூட அவங்க எடுக்கலையா, நிறையா விஷயம் நிறையா மாதிரிகள் வழக்கமாக சேமித்து வச்சுருப்பாங்க, அது கூட எடுக்கலை.
கண்டிப்பாக. ஆமாம்,
ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம மிசில் டெக்னாலஜி இதை காப்பாற்றிரும், அந்த அளவுக்குலாம் எந்த மிசில் வரப்போகிறது இல்லை, நம்ம எது வந்தாலும் அடிச்சிருவோன்னு ஒரு நம்பிக்கையில் இருந்துருக்குறாங்க. ஆனால் அவங்க வீசின அந்த செஜ்ஜில் அப்படிங்கிற ஒரு மிசில், இந்த செஜ்ஜில் மிசில் வந்து என்ன பண்ணிருக்கு, கரெக்டாக அந்த வைஸ்மான் யூனிவர்சிட்டியை அடித்து அந்த அது எந்த பில்டிங் வந்து ரொம்ப பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த பில்டிங், அந்த பில்டிங்கை போய் அடிச்சிருக்குது. அடித்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் இஸ்ரேல் வந்து அறிவியல் ஆராய்ச்சியில் பின்னுக்கு போயிருக்கிறாங்க. அப்போ அவ்வளவு வலிமையோடு ஈரான் வந்து தனித்து நின்று இந்த வேலைகளை செஞ்சுருக்குது. எனவே இப்போ இன்றைக்கு வந்து அமெரிக்காவினுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் பிஸ்னஸ் வந்து சிதைஞ்சு போயிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரானுடைய அந்த மிசைல்ஸ் வாங்குவதற்கு தான் எல்லா நாடுகளும் இனிமேல் கியூவில் நிற்க போகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே சார், அப்போது மிகப்பெரிய ஒரு இரும்பு கோட்டைன்னு மார் தட்டிக்கிட்டு இருந்த இஸ்ரேல் இது மூலமாக கண்டிப்பாக படுதோல்வி அடைஞ்சுது. ஆனால் அந்த போருக்கான மூல காரணமே இஸ்ரேல் தொடங்கி வச்சது தானே
ஆமாம், அதாவது அவர்களுக்கு என்னென்னா இப்போ உள்நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்த செய்தி என்னென்னா, டொனால்டு ட்ரம்ப் சொல்கிறாரு, நெதன்யாகு மீதான வழக்கை வந்து விசாரிக்கக்கூடாது. இஸ்ரேல் நீதிமன்றங்களில் நெதன்யாகு மீது ஊழல் வழக்குகள் இருக்குது, அந்த வழக்கை விசாரிக்கக்கூடாதுன்னு இன்றைக்கு வந்து டொனால்டு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார்.
இருக்கு.
அப்போ ஏன் இந்த போரை வந்து நெதன்யாகு தொடங்குறார் அப்படின்னா, காசாவில் பெரிய தோல்வி, காசாவில் அவர்களால் வெற்றி பெறவே முடியல. காசாவில் மூன்று போர்களுக்கு சொன்னாங்க, கைதிகளை எல்லாம் உயிரோடு மீட்பது, மீட்க முடியல.
கண்டிப்பாக
இன்று வரைக்கும் கைதிகள் அங்கே தான் இருக்கிறாங்க.
முடியல, இருக்காங்க.
ஹமாஸை ஒழிப்பது, ஹமாஸை இன்று வரைக்கும் ஒழிக்க முடியல. நேற்று பார்த்தீங்கன்னா பதினான்கு இஸ்ரேல் வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க ஹமாஸால். இப்போ ஹமாஸ் அங்கே ஆக்டிவாக இருக்குது, சரிங்களா. அமெரிக்காவினுடைய தூதர் சொல்கிறாரு, ஹமாஸ் மொத்தமே முப்பதாயிரம் பேர் தான், ஒரு இருபதாயிரம் பேர்த்த கொன்னுட்டோம், ஆனால் அவங்க புதுசாக இருபதாயிரம் பேர் எடுத்துட்டாங்க, ரெக்ரூட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஹமாஸை ஒழிக்கலை, அங்கே ஆட்சி மாற்றம், ஹமாஸினுடைய ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துவோம், ஹமாஸை ஒழிச்சுஞ்சாங்க, எதுவுமே நடக்கலை. அங்கு அங்கும் போ போர் இலக்குகளை இஸ்ரேலால் அடைய முடியல. இன்னொரு பக்கம் லெபனானில் ஹிஸ்புல்லாவை ஒழிப்போனாங்க, ஹிஸ்புல்லா தலைவர்களை கொன்னாங்க, பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. பட் ஆனால் ஹிஸ்புல்லா இன்றைக்கும் லெபனானில் ஒரு பெரிய சக்தியாகத்தான் இருக்கிறாங்க, அவர்களை ஒழிக்க முடியல.
கண்டிப்பாக
இன்று இன்னொரு பக்கம் வந்து ஏமனை வந்து அடிப்பதற்காக பல முயற்சிகள் பண்ணாங்க, அதுவும் ஃபெயிலியர். தொடர்ந்து ஏமன் அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். ஏன்னா நெதன்யாகு மீது ஊழல் வழக்கு இருக்குது. இப்போ இந்த போர் நின்னதுன்னு சொன்னால் ஏற்கனவே அவர் போர்க்குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார் சர்வதேச நீதிமன்றத்தில்.
கண்டிப்பாக
அடுத்து அந்த வழக்கு விசாரணை தீவிரப்படும். முதல்ல முதல் கட்டமாக என்ன நடக்கும்னா, இந்த போர் நின்றுது அப்படின்னு சொன்னோம்னா அடுத்து வந்து நெதன்யாகு வந்து பதவியிலிருந்து நீக்கப்படுவார், அந்த உள்நாட்டிலேயே நீக்கப்படுவார். அதற்கு பிறகு அந்த அவர் மீதான ஊழல் வழக்குகள் தீவிரமாகும், அவர் அந்த வழக்குகளை கைது செய்யப்படுவார். அதற்கு பிறகு அவர் பதவி போயிடுச்சுன்னு சொன்னால் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தீவிரமடையும். ஏன்னா இப்போ அவர் தோல்வி அடைகிறாருன்னா ஜெயிக்க போகிறது யார் அங்கே? இப்போ நெதன்யாகுக்கு எதிரான ஒரு அரசியல் தலைவர் தான் இஸ்ரேலில் ஜெயிப்பார்.
கண்டி ஆமாம்
அப்போ வந்து என்னென்னா நெதன்யாகு ஒழிக்கப்படுவார். அப்போ நெதன்யாகு என்ன செய்கிறாருன்னா, நாம் காப்பாற்றப்படணும்னு சொன்னால் இந்த போர் தொடர்ந்து கொண்டே இருக்கணும்.
கண்டிப்பாக. ஏன்னா மக்களோட திசை திருப்பிடுவாங்க.
அப்போ ஆமாம், அப்போ வந்து ஹமாஸ் ஒரு பக்கம் சண்டை போட்டு ஒன்றும் கிடைக்கல, அங்கே ஈரானில் லெபனானில் சண்டை போட்டு ஒன்றும் கிடைக்கல. இப்போ அடுத்து நம்ம ஈரானை அட்டாக் பண்ணிடுவோம், அது கொஞ்ச நாளைக்கு ஓடும்.
அவங்க சொன்ன காரணமே,
இந்த போரை வந்து இந்த போரை வந்து உலகப் போராக மாற்றணுங்கிறது தான் நெதன்யாகுவோட திட்டம்.
அவர் என்ன காரணம் சொல்கிறாரு அப்படின்னா, அணு அணு ஆயுதம் உற்பத்திக்கு மிக கை தேர்ந்தவங்களாக வந்துட்டாங்க, ஒருவேளை ஈரான் அணு ஆயுதம் உருவாக்குனா முதல் எங்களை தான் தாக்குவாங்க, அதனால தான் நாங்கள் வந்து ஈரானை தாக்குறோம் அப்படிங்கிறது தான் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட் யாராலும் ஏற்க முடியாது.
இல்லை இல்லை அணு ஆயுதம் இல்லைனாலும் இவர்களை தான் அவங்க தாக்க போகிறாங்க, புரியுதுங்களா? அதனால தான் அவர் வந்து அது இது பண்ணியிருக்கிறாரு. நெதன்யாகு என்ன நினச்சாருன்னா மூன்றாம் உலகப் போரை கொண்டு வரணும்னு நினச்சார். ஏன்னா இப்போ வந்து அவர் நினச்சது மாதிரி எல்லாமே நடந்தது. கத்தார் இவர்கள் தாக்கின வரைக்கும் அவர் நினச்சது நடந்துருச்சு. அவர் என்ன நினச்சாருன்னா, கத்தார் மட்டும் இல்லை, சவுதி, எல்லா அரபு நாடுகளும் யாரெல்லாம் அமெரிக்காவுக்கு வந்து அடிமையாக இருக்கிறார்களோ இந்த எல்லா அரபு நாடுகளையும் ஈரான் தாக்கணும். அப்போ ஈரான் தாக்கும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்து ஈரானை திரும்பி தாக்குவோம்.
ம்
அப்போ இரண்டு சைட்லேயும் வந்து உயிரிழப்புகள் ஏற்படும். இப்போ காசாவில் ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கல்ல, இப்போ ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டதுக்கு யார் பதில் சொல்லணும்? நெதன்யாகு பதில் சொல்லணும்.
கண்டிப்பாக
இப்போ ஒரு World War Three வந்து வந்து பல நாடுகளும் பல ஆயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டாங்கன்னா அது சின்ன விஷயமாயிரும். இஸ்ரேல் நம்ம யாரும் பேச போகிறதில்ல.
கண்டிப்பாக
அப்போ ஈரா இதில் ஈரானில் வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் செத்துட்டாங்க, சவுதி அரேபியாவில் ஒரு பத்தாயிரம் பேர் செத்துட்டாங்க, கத்தாரில் ஒரு ஆயிரம் பேர் செத்துட்டாங்க அப்படிங்கும்போது இது வந்து பரவலாக்கப்பட்டுரும். அப்போ அந்த ஈரான், அப்போ ஈரானுடைய தா அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, நெதன்யாகு ஈரான் வந்து இஸ்ரேலியர்களை கொல்லணும், பல ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்களை ஈரான் கொல்லணும்னு சொல்லி நெதன்யாகு எதிர்பார்த்தார். அப்போ தானே அவர் தப்பிக்க முடியும்.
கண்டிப்பாக
பாருங்கள், நான் அங்கே காசாவில் அடிச்சேன்னு சொன்னீங்களே, இங்கே பாருங்க ஈரான் எங்கள் ஆள் எவ்வளோ பேர் கொண்டு வச்சு பாருங்க அப்படின்னு ஒரு நிலையை உருவாக்குவதற்கு தான் அவர் வந்து ட்ரை பண்ணார். ஆனால் அந்த அரபு ராஜாக்கள் போய் ட்ரம்ப்பு காலில் விழுந்ததுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து ட்ரம்ப்போட ஆள் தான் அவர் நெதன்யாகு.
நெதன்யாகு சொல்கிறது தான் ட்ரம்ப் கேட்டாகணும். ஏன்னா அவங்களோட அடியாள் அவர், அதனால் அவர் சொல்கிறத கேட்டாகணும். ஆனால் இந்த கட்டத்தில் ட்ரம்ப் வந்து கொஞ்சம் லீடு எடுத்துட்டார். இப்போ ட்ரம்ப்புக்கே ஆபத்து ஏற்படலாம் நெதன்யாகுனால. இப்போ அடுத்து அதுதான் நடக்கும். ஏற்கனவே ட்ரம்ப்பை சுட்டு காதில் ரத்தம் வந்துடுச்சு. இப்போ அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாது. ஏன்னா இவர்கள் இஸ்ரேலியர்கள் வந்து அவ்வளோ சாதாரணமும் கிடையாது. அவங்க அமெரிக்காவுக்கு எதிராக இதற்கு முன்பு பல ரகசியமான தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலுடைய நெதன்யாகுனுடைய விருப்பத்தை மீறி ஒரு முடிவை ட்ரம்ப் எடுத்திருக்கிறார். இப்போ ட்ரம்ப்புக்கு தான் அடுத்து என்ன ஆகுதுன்னு நம்ம பார்க்கணும். ஈராக்கு ஈரானை விட்டுட்டு இப்போ ட்ரம்ப்புக்கு அடுத்து எப்படி அவர் சர்வைவல் பண்ண போகிறாருங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ட்ரம்ப்புக்கு ஏதாவது மேபி நடந்தாலும் அதை ஈரான் மேலே பழியை போட்டு கொண்டு தப்பிப்பாங்க.
ஓகே சார், கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் ஏராளம் இருக்குது.
அந்த மாதிரிலாம் இருக்குது.
கண்டிப்பாக.